ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆவணி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதிக்கு வந்து ஸ்தானு அஷ்டமி என்று பெயர். இன்று வந்து 26/8/2024 வந்து மாலை பைரவர் கோவிலில் வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் வந்து நடக்கும். அதில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அபிஷேகத்துக்கு வந்து தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுங்கள். பூஜையில் வந்து அமர்ந்து வந்து அபிஷேகத்தை வந்து கண்குளிர பாருங்கள். 2 மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சிகப்பு துணியின் வந்து 27 மிளகு வைத்து முடிந்து வந்து அதுக்கு பிறகு அந்த முடிச்ச வந்து அகல் விளக்கில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த சிகப்பு நிற துணியில வந்து தீபம் ஏற்ற வேண்டும். நெருப்பு அந்த துணியில பட்டு எரிந்து அந்த மிளகில் பட்டு எரிந்து மிளகானது வந்து எப்படி படபட படபடன்னு வெடித்து சிதறுகிறதோ அதே போல் உங்களுடைய கடன் சுமைகள் கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் வெடித்து சிதறும் அப்படின்றதும் உண்மையான விஷயம். அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து தவறாமல் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவர் சன்னிதானத்தில் வந்து இந்த விளக்கை போட்டு விடுங்கள். இன்றைக்கு வந்து இந்த விளக்கை ஏற்றுபவர்களுக்கு கடன் சுமை நிச்சயம் வந்து குறையும். உங்கள் கையால் வந்து பைரவர்களுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிங்க் நிறத்தில் இருக்கும் அந்த அரளி பூக்களை வந்து விட இன்றைய தினம் வந்து செவ்வரளி பூவில் வந்து அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கும் அரளி பூவை வந்து பைரவர்களுக்கு வந்து வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே வந்து திங்கட்கிழமை வந்து ராகு காலத்தில் வந்து அல்லி மலரை வந்து பைரவருக்கு சாத்தி புனுகு வாங்கி கொடுத்து பாகற்காய் சாதம் நெய்வேத்தியம் வைத்தால் வந்து கண்டக சன்னியால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பரிகாரம் வந்து இன்றைய தினம் வந்து தேய்பிறை அஷ்டமி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அதனால் வந்து இன்றைய தினம் வந்து சனி பகவானால் வந்து தாக்கம் இருப்பவர்கள் வந்து இந்த வழிபாட்டையும் வந்து செய்து பலன் பெறலாம். இது எதுவுமே எங்களால் கடைப்பிடிக்க முடியாது, எங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கும் பைரவரின் ஆசி கிடைக்க வேண்டும், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொன்னால் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வந்து வாங்கிக்கோங்க. ஸ்ரீ பைரவர் போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை வந்து மனதில் சொல்லிக்கொண்டே அந்த பிஸ்கட்டுக்களை வந்து பைரவர்களின் வாகனமாக இருக்கும் நாய்களுக்கு வந்து சாப்பாடு போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பைரவரினுடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கிறேன். ஆவணி மாத தேய்பிறையில் வந்து அஷ்டமி பைரவர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கு பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்துங்க உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.